அண்ணே, இன்னைக்கு டியூஷன் வேற சீக்கிரமா விட்டாங்க, என்னென்ன பண்றது? என்ன பண்றதா, வா நம்ம குளத்துக்கு போய் குளிக்கலாம். என்னது குளமா? உனக்கு குளத்துல இறங்கவே பயம், நீ குளத்துல போய் குளிக்க போறியா? ஏய், யாருக்கு பயம்னு? நான் எவ்வளவு நல்லா நீச்சல் அடிப்பேன் தெரியுமா? அம்மா, ஒரு சின்ன பூனைய பார்த்து பயப்படுற நீ தைரியசாலியா? ஐயோ ஐயோ, இந்த பூனைய பார்த்து எதுக்கு பயந்து நினைக்கிறோம்? வா நம்ம போலாம். இந்த பூனை என்னடா நம்மளுக்கு வழி விடாத ஆட்டம் காட்டுது. இத தூக்கி போடுறா. தோணு என்ன டாரிசே, இந்த பூனை கிராணியா மாறிடுச்சு.
கிராணியா மாறிடுச்சா? நான் கிராணி தான். உங்க ரெண்டு பேரைய சாப்பிட போறேன்.
ஏ கிராணி, எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே தான் இருப்பியா? வேற வேலையே இல்லையா உனக்கு? சரியா சொன்ன தம்பி, எப்ப பார்த்தாலும் சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு இருக்கு. ஒன்னே நம்பர் தீனி பண்டாரம் போல அது. சரியா சொன்னேனே.
ரொம்ப சிரிச்சீங்கல்ல, இப்ப சிரிங்க பாப்போம்.
அண்ணா வாணா, இங்க இருந்து ஓடிடலாம், இல்லன்னா கிராணி நம்ம ரெண்டு பேரையும் சாப்பிட்டுருவோனே. வா தம்பி ஓடிடலாம். அப்பா நல்ல வேளை தப்பிச்சு மறுபடியும் டியூஷன் டீச்சர் வீட்டுக்கே வந்துட்டோம்.
ஏய் பசங்களா, உங்களுக்கு தான் டியூஷன் முடிஞ்சிச்சுல, வீட்டுக்கு போகாம எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மேடம், எங்க ரெண்டு பேரையும் ஒரு கிராணி துரத்திட்டு வந்துச்சு.
என்ன கிராணியா?
ஆமா கிராணி தான், பாக்க உங்களை மாதிரியே இருந்தது.
என்ன என்ன மாதிரியா? என்ன சொன்ன நீ?
இல்ல மேடம், நான் அப்படி சொல்ல வரல.
ஒழுங்கு மாதிரி எங்க இருந்து போங்க.
அண்ணா, மேடம்க்கு என்னண்ணா ஆச்சு தெரியலையேப்பா.
உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. இப்ப நான் உங்களை சாப்பிட போறேன்.
அண்ணா வாடா, இருந்து ஓடிடலாம். இல்ல தம்பி, அந்த கிராணி நம்மள ரெண்டு தடவை அலறி விட்டுருச்சு. இப்ப நான் அதை சும்மா விடுறதா இல்ல, வாடா போலாம். ஏய் கிராணி, எங்களே சாப்பிட பாக்குறியா?
இல்ல, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
விட்டா இங்க இருந்து போயிடுவியா?
நான் போயிடுறேன், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
போ இங்க இருந்து.
ஏய், இன்னும் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போல.
அண்ணே, அந்த கிராணிக்கு வாங்குனது பத்தல போல, வாணா பொழந்து கட்டுவோம்.
ஏய், ரெண்டு பேரும் என்ன பேசுறீங்க?
ஏய் ஏய் ஏய்,
டேய், என்ன விடுங்க, என்ன விடுங்க. ஏய், டியூஷன் டீச்சர்ன்ற பயம் கூட இல்லையா உங்களுக்கு? நான் யாரு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருடா.
எங்களை விட்டுருங்க.
ஏய்,
டேய், இவங்க உண்மையிலே நம்ம டியூஷன் டீச்சர் தான்டா. வாடா, இங்க இருந்து ஓடிடலாம். ஆமாடா, வா.